ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாயில் ஓர் அற்புதம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கான நல்லதொரு விடியல் நிச்சயமாக விடியும். யாரோ ஒருவர் துன்பத்தில் இருக்கும்போது இவர்களிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கும் என்று நினைக்கும் அந்த ஒருவராக நீ இருக்க முயற்சி செய். வாழ்க்கை வரமாகும். இழுத்து பிடித்து துன்பப்படுவதை விட விட்டு விட்டு போகிறது எவ்வளவோ மேல். சில உறவுகளையும் கூட அப்படித்தான். 1000 படிப்புகளில் விழித்து கொள்ளாத மனம் வாழ்க்கை என்னும் படிப்பில் ஒரே ஒரு அனுபவத்தில் விழித்து கொள்ளும். உன்னை காயப்படுத்தியவற்றை திரும்ப திரும்ப யோசிப்பதால் அவை ஒருபோதும் உன்னை சிரிக்க விடாது. வாழ்க்கையில் நாம் எதிர்நோக்கும் துன்பங்கள் நம்மை புண்படுத்துவதாக நினைக்கக்கூடாது. அவை நம்மை பக்குவப்படுத்துவதாகவும் இருக்கலாம். இப்போதெல்லாம் யாரும் யாரையும் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதில்லை. நாளைக்கு இவன் நமக்கு தேவைப்படுவானா மாட்டானா என்றுதான் பார்க்கிறார்கள். ஆகவே எதிலும் ஆதாயத்தை தேடுவதே மனித இயல்பாகிவிட்டது. சண்டையில் ஒருவர்தான் வெல்ல முடியும், ஆனால் சமாதானத்தில் இருவரும் வெல்ல முடியும். பூமியில் வாழும் காலத்தின் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். பிறக்கும்போது எதுவும் கொண்டு வருவதில்லை, ஆனால் இறக்கும்போது நல்லவன் கெட்டவன் என்ற பாடத்தை பெற்றுச் செல்கிறான். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பதல்ல, தனிமையில் அழாமல் இருப்பது. காலங்கள் பொன் போன்றது என் செல்லமே. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து அதை வீணாக்காதே. எல்லோரும் ஓடி வந்து ஆறுதல் தருவது போல் வந்து வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் கற்று தந்துவிட்டு செல்கிறார்கள். அவற்றையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது. அந்த சில விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயன்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடம்தான் இருக்கிறது. தினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த சாயப்பா வழி நடத்த நான் உன்னுடன் இருப்பதை உறுதி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும்.
அதே போலத்தான் நீ இல்லாத இடத்தில் உன்னை பற்றி புறம் பேசி வஞ்சனை தீர்க்கிறவர்களை எப்போதும் கவனிக்க வேண்டாம். நேரே உன்னையும் உனது நேர்மையினையும் முகம் கொடுக்க தெரியாதவர்கள் அவர்கள். ஆகையால் தெளிந்த நதியாய் உனது வாழ்வின் தேடல்களை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. அதுவே உனக்கு அனுபவங்களை பாடமாக்கிக் கொள் என் செல்லமே. கண்ணீர் துளிகளும் விற்பனைக்கு வருமானால் இந்த உலகின் கோடீஸ்வர வரிசையில் நிறைய உறவுகள் காத்து நிற்கின்றன விற்பனைக்கு. படிப்பு கற்றுத்தருவதை விட சில உறவுகளின் நடிப்பு சிறப்பாக கற்றுக் கொடுக்கிறது பலருக்கு. வாழ்க்கையை பாடத்தை அருமையாக ஏதோ ஒரு வாழ்க்கை ஏதோ ஒரு குடும்பம் என்று பயணிக்கிறது பலரது வாழ்க்கை படகு. ஆம், நீ யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உன்னை வாழ்நாள் முழுவதும் யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும். ஆம் செல்லமே, நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உன்னை பார்த்து யாராவது எப்படி இருக்கீங்க நலமா என்று கேட்டால் நீ என்ன சொல்வாய்? என்ன பதில் சொல்வாய்? ஏதோ இருக்கேன்னு, என்னமோ வண்டி ஓடுது, என்னத்தை சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து, ஏண்டா பிறந்தோம் என்று இருக்கு, நமக்கு மட்டும் கடவுள் வஞ்சனை செய்து விட்டார், இதுதான் உங்கள் பதிலாக இருக்கும். இது மாதிரியான நீ விரக்தியான பதிலைத்தான் சொல்கிறாய். இதெல்லாம் உனது ஆழ் மனதில் இருந்து வர்ற வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுகிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு வார்த்தையை 1,00,000 தடவை சொல்லிவிட்டால் அதற்கு சக்தி கிடைத்துவிடும். ஒரு வார்த்தையை 1,00,000 தடவை சொல்லிப்பார், அதற்கு சக்தி கிடைத்துவிடும். உடனே அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பித்துவிடும். உனது சொல்படியே நடக்கும். இது உண்மை. அதனால்தான் நீ சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கட்டும். இனிமேல் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, யாராவது உன்னை பார்த்து எப்படி இருக்கிறாய் நலமா என்று கேட்டால், நல்லா இருக்கேன், வேலை நல்லபடியாக இருக்கு, நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறோம் என்று கடவுள் எங்களை நல்லபடியாக வைத்திருக்கிறார். இந்த மாதிரியான நேர்மறையான வார்த்தைகளை சொல்ல சொல்ல உண்மையிலேயே உனது வாழ்க்கை மாறி நீ சொன்ன மாதிரியே நல்லதொரு மாற்றம் நிகழும். ஆகவே எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. ஆம் செல்லமே, வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து பழகி கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளத்தான் உனக்கான சோதனைகள் அடுத்தடுத்து தரப்பட்டன. யாரை நம்பி உன் உடைமைகளை கொடுத்தாயோ, பணத்தை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே உன்னை பிரச்சனையில் சிக்க வைக்க அனுமதித்தேன்.
அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை. அதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். நீ தினமும் என்னிடம் செய்யும் பிரார்த்தனை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கான பலனை நிச்சயமாக வரும் வியாழனிற்குள் உனக்கு தருகின்றேன். வியாழக்கிழமைக்குள் உனக்கு தருகின்றேன். அதை நடத்தி தர வேண்டியது இந்த சாயப்பாவின் முழு பொறுப்பு. மனித வாழ்க்கை பேருந்து பயணம் போன்றது. சில மனிதர்கள் வரமாக நம் வாழ்க்கையில் நல்ல உறவாக நம்முடன் பயணத்தை இறங்கி விடுவார்கள். சில மனிதர்கள் பானமாக நம் வாழ்க்கையில் வந்து இறங்கும் இடம் செல்லாமல் இறங்குவர். இன்னும் சிலர் தங்கள் சுய தேவைக்காக நம்முடைய உதவியை பெற்றுவிட்டு நாம் அசந்து தூங்குவதும் தெரியாமல் இறங்கிச் செல்வார்கள். ஆனால் இவை அனைத்தும் ஒரே உருவமாக வந்து நம் வாழ்க்கைக்கு துணையாக, குருவாக, வண்ணமிக வாழ்வு தர நம் வாழ்க்கையில் வந்த உன்னுடைய சாயப்பா நம்முடைய பயணத்தில் ஓட்டுநராக இறுதி வரை உன்னை என் பிள்ளை போல அழைத்துச் செல்லப் போகிறேன். கவலைப்படாதே. பாய்மரமாக நீ இருக்க புயலாக துன்பங்கள் வந்தாலும் வாழ்க்கை கப்பலில் தத்தளிக்காமல் அமைதியாகச் செல்லும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் நிம்மதியான தூக்கம் உனக்கு வந்துவிடும் என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும்படி இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.